சக்தி. சென்னை மாவட்டம் முகப்பேர் அண்ணா நகரை சார்ந்த எஸ். பார்த்திபன் கமலமாணிக்கம் தம்பதிகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாமல் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து அமாவாசை என்று கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதே வாரமே கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம் பூமாலை பட்டு வஸ்திரம் சாத்தி வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியா நின்றுட்டு இருக்காங்க. 3 ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு முதல் மாதமே மனமிறங்கி உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை குழந்தை செல்வத்தை அவங்க குடும்பத்துக்கு அம்மா ஈரெடுத்து கொடுத்து அவங்க குடும்பத்துக்கு அற்புதத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இதே போல் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு உடனுக்குடனாகவே மனமிறங்கி கும்பப்படையில் பிரசாதத்தின் மூலியமாகவும் பச்சைப்பயிர் பிரசாதத்தின் மூலியமாகவும் குழந்தை பேரை இந்த சேலத்து மகமாய் அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்தில் கழுவுனி இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்தை நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி.